வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி மற்றும் மகர லக்னத்தின் அறிமுகத்தை பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவாகவே கம்பீரமானவர்களாகவும் தலைமை பண்பு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் குணம் இவர்களுக்கு இயல்பாகவே அமையும். அதே சமயம் மகர லக்னக்காரர்கள் கடின உழைப்பாளிகள், நடைமுறைவாதிகள் மற்றும் லட்சியவாத குணம் கொண்டவர்கள். சிம்மத்தின் துணிச்சலும் மகரத்தின் ஒழுக்கமும் இவர்களிடம் ஒருங்கே காணப்படும். இவர்கள் எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு அதற்கான உழைப்பை முழுமையாக கொடுத்து வெற்றியடைவார்கள். இவர்களின் பேச்சு தெளிவும் உறுதியும் கொண்டதாக இருக்கும்.
பிறரை எளிதில் வசீகரிக்கும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. அதே நேரம் சில சமயங்களில் இவர்கள் தங்கள் கருத்துக்களில் உறுதியாக இருப்பதால் பிடிவாதக்காரர்களாகவும் தோற்றமளிக்கலாம். சமூகத்தில் ஒரு தனித்துவமான இடத்தை பிடிப்பதில் இவர்கள் ஆர்வம் காட்டுவார்கள். தலைமை பொறுப்புகளை விரும்பி ஏற்பார்கள். தங்கள் வாழ்க்கையை ஒரு சவாலாக கருதி அதிலிருந்து புதிய அனுபவங்களை பெறுவார்கள். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இவர்களின் பலமாக இருக்கும். இவர்களின் ஆளுமை பிறரை எளிதில் கவரும். இவர்களின் குடும்ப வாழ்க்கையைப் பற்றி பேசினால் சிம்ம ராசி மற்றும் மகர லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குடும்பத்தின் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் இவர்கள் ஆர்வம் காட்டுவார்கள். குடும்பத்தில் ஒரு தலைவர் போல செயல்பட்டு அனைவரையும் அரவணைத்துச் செல்வார்கள். குடும்ப பாரம்பரியங்களையும் கலாச்சாரத்தையும் மதித்து நடப்பார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்க முயற்சிப்பார்கள். சில சமயங்களில் தங்கள் கருத்துக்களை குடும்பத்தின் மீது திணிக்க முற்படலாம். இதனால் சிறிய அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இருப்பினும் இறுதியில் குடும்ப நலனுக்கே முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தங்கள் பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் மற்றும் உறவினர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள். குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை தீர்க்க முன் நிற்பார்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக கடுமையாக உழைப்பார்கள். தங்கள் குடும்பத்தை கௌரவமாக வைத்துக் கொள்வதில் இவர்கள் முனைப்பு காட்டுவார்கள். தொழில் அல்லது வேலையை பொறுத்தவரை சிம்ம ராசி மற்றும் மகர லக்னம் கொண்டவர்கள் சிறப்பான திறமைகளைக் கொண்டவர்கள். இவர்கள் கடின உழைப்பாளிகள் என்பதால் எந்த துறையிலும் வெற்றியை அடைவார்கள். தலைமை பொறுப்புகளை ஏற்று நடத்துவதில் இவர்கள் வல்லவர்கள். நிர்வாகத் திறமையும் முடிவெடுக்கும் ஆற்றலும் இவர்களுக்கு இயல்பாகவே அமையும். அரசு பணி, அரசியல், மருத்துவம், பொறியியல், நிர்வாகம் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ஒரு வேலையை தொடங்கினால் அதை முழுமையாக முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். தங்கள் இலக்குகளை அடைவதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள். ஆனால் தங்கள் கருத்துக்களில் உறுதியாக இருப்பார்கள். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதில் தயங்க மாட்டார்கள். தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகளை தேடுவார்கள். இவர்கள் வேலை செய்யும் இடத்தில் ஒரு முன்மாதிரியாக திகழ்வார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இவர்கள் பண விஷயத்தில் மிகுந்த கவனத்துடன் இருப்பார்கள். சிம்ம ராசிக்குரிய ராஜயோக அமைப்பும் மகர லக்னத்திற்குரிய திட்டமிடும் குணமும் இவர்களை செல்வச் செழிப்புடன் வாழ வைக்கும். இவர்கள் பணத்தை சேமிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். எதிர்கால தேவைகளுக்காக முதலீடு செய்வார்கள். ஆடம்பரச் செலவுகளை தவிர்த்து அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே செலவு செய்வார்கள்.
சிக்கனத்தை கடைபிடிப்பார்கள். அதே சமயம் தங்களுக்கு தேவையானவற்றை வாங்குவதிலும் தயங்க மாட்டார்கள். தங்கள் உழைப்பிற்கான பலனை முழுமையாக பெறுவதில் முனைப்பு காட்டுவார்கள். யாருக்கும் கடன் கொடுக்கவோ வாங்கவோ மாட்டார்கள். தங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த கடுமையாக உழைப்பார்கள். சில சமயங்களில் பண விஷயத்தில் இவர்கள் மிகவும் கராராக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான நிதி எதிர்காலத்தை உருவாக்குவார்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி மற்றும் மகர லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். இவர்கள் உடற்பயிற்சி செய்வதிலும் நல்ல உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். இருப்பினும் சிம்ம ராசிக்குரிய இதயம் தொடர்பான பிரச்சனைகள், முதுகுவலி மற்றும் மகர லக்னத்திற்குரிய மூட்டுவலி, எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம் போன்றவற்றை செய்யலாம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் மூலம் இந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வது அவசியம். தங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை மேம்படுத்த முயற்சி செய்வார்கள். குழந்தைகளைப் பற்றி பேசினால் சிம்ம ராசி மற்றும் மகர லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குழந்தைகளுடன் மிகவும் அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி வழங்குவதில் ஆர்வம் காட்டுவார்கள். அவர்கள் சிறந்தவர்களாக உருவாக வேண்டும் என்று விரும்புவார்கள். குழந்தைகளுக்கு ஒழுக்கம், தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுப்பார்கள். குழந்தைகளின் திறமைகளை அடையாளம் கண்டு அவர்களை ஊக்கப்படுத்துவார்கள். சில சமயங்களில் குழந்தைகளின் மீது அதிக எதிர்பார்ப்புகளை வைக்கலாம். இதனால் குழந்தைகள் சற்று அழுத்தத்தை உணரலாம். இருப்பினும் இறுதியில் குழந்தைகளின் நலனுக்கே முன்னுரிமை கொடுப்பார்கள். தங்கள் குழந்தைகளுடன் ஒரு நல்ல புரிதலை வளர்த்துக் கொள்வார்கள். குழந்தைகளின் ஒவ்வொரு செயலிலும் உறுதுணையாக இருப்பார்கள். பயணத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி மற்றும் மகர லக்னம் கொண்டவர்கள் புதிய இடங்களுக்கு பயணம் செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். வரலாற்றுச் சிறப்புமிக்க இடங்கள், ஆன்மீக தலங்கள் மற்றும் இயற்கை காட்சிகள் நிறைந்த இடங்களுக்குச் செல்ல விரும்புவார்கள். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்களை பெறுவார்கள். தங்கள் அறிவையும் அனுபவத்தையும் மேம்படுத்திக் கொள்வார்கள். வெளிநாடுகளுக்குச் சென்று புதிய கலாச்சாரங்களைப் பற்றி அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். சில சமயங்களில் தொழில் ரீதியாகவும் இவர்கள் அதிக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதில் தயங்க மாட்டார்கள்.
ஒவ்வொரு பயணத்திலும் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ள முயற்சிப்பார்கள். இறுதியாக, சிம்ம ராசி மற்றும் மகர லக்னம் கொண்டவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் அடையக்கூடியவர்கள். இவர்களின் தலைமை பண்பு, கடின உழைப்பு, ஒழுக்கம், தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி ஆகியவை இவர்களை வாழ்க்கையில் ஒரு தனித்துவமான நிலைக்கு கொண்டு செல்லும். சமூகத்தில் ஒரு மரியாதைக்குரிய இடத்தை பெறுவார்கள். தங்கள் குடும்பத்தினருக்கும் சுற்றத்தினருக்கும் ஒரு முன்மாதிரியாக திகழ்வார்கள். சில சமயங்களில் தங்கள் பிடிவாத குணத்தால் பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. தங்கள் வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ள பயணமாக மாற்றுவார்கள். இவர்களின் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அதை எதிர்கொள்ளும் துணிவு இவர்களுக்கு உண்டு. எதிர்காலம் குறித்து தெளிவான திட்டங்களை வகுத்து அதை நோக்கி செயல்படுவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.